Welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, மிளகு தக்காளி கீரை, மணத்தக்காளி கீரை சூப்பு மாதிரி தாங்க செய்ய போகிறோம். இதை வந்து யார் வேணாலும் சாப்பிட்லாம். வயிற்றுப்புண், வாய்ப்புண், வயிற்று வலி, கர்ப்பப்பை கோளாறை நம்மளுக்கு வந்து சமச்சீர்படுத்தும், நல்லபடியாக ஆக்கும். சின்ன குழந்தையெல்லாம் கசக்குதும்பாங்க. இப்போ ஹாசிப்புக்கே வந்து இது ரொம்பவே கசக்குதுன்னு சொல்லி சாப்பிட மாட்டான். இப்போ அவனுக்கு ஏற்ற மாதிரிதான் கசப்பு இல்லாமல் இந்த கீரையை செய்ய போகிறேன். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஹாசிப் ரொம்ப உனக்கு பிடிக்கும்லம்மா?
ஆ பிடிக்கும். ஆனால் கசக்காமல் செய்யுங்க.
இது வந்து கிராமத்து கீரைங்கிறனால எங்கள் ஊரில் வாங்குறது, சந்தையில் வாங்குற கீரை கொஞ்சம் கசப்பும் இருக்கும். இது வந்து உரம் அதிகம் இல்லாத கீரை, அதனால கொஞ்சம் கசக்கும். அதனால கசப்பே இல்லாமல் நம்ம செய்வோம். எப்படி செய்யலாம்னு இதுக்கு வந்து சின்ன வெங்காயம், முழுக்க முழுக்க சின்ன வெங்காயமே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். நம்மளுக்கு இந்த கீரையில் உள்ள சத்து அனைத்துமே நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கும். சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம், ஒரு கட்டு கீரைக்கு ஒரு நூறு கிராம் அளவு சேர்த்துக்கோங்க. இது நல்லா வேகட்டும். நமக்கு ஒரு டைம் நம்ம கிண்டி விட்டுக்குவோம். நல்லா வாய் வெந்து இருக்கிறவங்க, வாய்ப்புண் உள்ளவங்க, வயிற்று வலி உள்ளவங்க இதை ரெகுலராக எடுத்துக்கிட்டாங்கன்னா அல்சருங்கிற ப்ராப்ளமே வந்து இதை வந்து நம்மளுக்கு எட்டி கூட பார்க்காது நம்ம மேலே. அடுத்தது இந்த கர்ப்பப்பை கோளாறு இருக்குல்ல, ரொம்ப அடி வயிற்று வலி வலிக்கிறவங்களுக்கு இது கை கண்ட மருந்து. இது ஏன்னா நான் வந்து அனுபவமாக உணர்ந்தது. இந்த கீரையை வாரத்தில் ஒரு மூணு நாள் வந்து நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த கர்ப்பப்பை கோளாறையும் சரி செய்யும். இந்த கீரையில் அவ்வளோ ஒரு மருத்துவமிக்க கீரை வீர. இந்த மிளகாய் ஒரு மூணு மிளகாய் சேர்த்துக்குவோம். காரம் கூட தேவைன்னா நீங்கள் கூட சேர்த்துக்கோங்க. இதையும் போட்டு நம்ம ஒரு டைம் நல்லா கிண்டி விட்டுக்குவோம். இந்த வெங்காயம் நல்லா வேகணும். நமக்கு கலர் கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகணும். வெங்காயம் வந்து நல்லாவே நம்மளுக்கு கலர் சேஞ்சஸ் ஆயிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி வேகணும் நம்மளுக்கு இந்த வெங்காயம். அடுத்தது நான் ஒரு மூணு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி எதுக்கு சேர்க்குறோம்னா, இது வந்து நல்லா புளிப்பாக உள்ள தக்காளி, இதுவும் நாட்டு தக்காளி தான். இதை ஏன் சேர்க்குறோம்னா அந்த கசப்பு தன்மையை கொஞ்சம் எடுத்துரும் நம்மளுக்கு. இன்னும் நம்ம அந்த கீரை சூப்பும் நம்மளுக்கு வந்து இந்த கூட்டும் வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். ஆ நம்மளுக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த தக்காளி பழம் நம்ம சேர்க்கறதுனால கொஞ்சம் டேஸ்ட்டும் நம்மளுக்கு வந்து வித்தியாசமாகவும் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ஒரு டைம் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாகவே இருக்கும். இது ஹாசிப்க்கு இந்த டைம் இந்த மாதிரி செஞ்சாதான் ரொம்ப டேஸ்ட்டாக விரும்பி சாப்பிடுவான். அண்ணனும் அப்படி தான் சாப்பிடுவான்.
தக்காளி வந்து நம்மளுக்கு இந்த அளவுக்கு வெந்தால் போதும், ரொம்ப வேக வேணாம். நம்ம கீரையோட ஏன்னா சேர்ந்து வெந்துக்கிறோம். நான் இப்போ வந்து ஒரு கட்டு கீரை வந்து சுத்தம் பண்ணி வச்சிருக்கிறேன். இந்த கீரையை இப்போ சேர்த்துக்குவோம். எங்கள் ஊரில் இருபது ரூபாய் அந்த கீரை. உங்கள் ஊரில் எவ்வளோன்னு கமெண்டில் எனக்கு தெரிவிங்க மறக்காமல். எல்லா கீரையுமே சேர்த்தாச்சு. இது ஒரு கட்டு கீரை. இப்போ வந்து நான் வந்து அரிசி கழுவுன அரிசி கழுவுன தண்ணியில் தான் அந்த இதை செய்ய போகிறேன்னா பாருங்கள். இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம களைவோம்ல சோறு வடிக்கும் போது அந்த தண்ணியை ஊற்றிக்கோங்க. இன்னும் நம்மளுக்கு வந்து சத்து அதிகமாக கிடைக்கும் நமக்கு. இருக்கிறதுக்கு இதை சேர்த்துக்குவோம். இந்த தண்ணியில் தான் நான் வேக வைக்க போகிறேன் இந்த கீரையை. நல்ல ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும் நம்மளுக்கு இந்த கழனியில் வேக வைக்கிறனால. இப்போ நம்ம தேவைக்கேற்ப ஏற்ப கல்லுப்பு சேர்த்துக்குவோம். உங்களுக்கு எப்படி தேவையோ அது மாதிரி அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு ஐம்பது கிராம் பாசிப்பருப்பு எடுத்து ஊற போட்டே வச்சுருக்கேன்னா அது எடுக்கலை வீடியோவா. இது நல்லா ஊறி இருக்குது எனக்கு. அந்த கழனியில் தான் நான் ஊற போட்டு வச்சுருக்கேன். இதை மட்டும் இப்போ தனியாக எடுத்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இந்த ஒரு கட்டு கீரைக்கு ஐம்பது கிராம் பாசிப்பருப்பையும் சேர்த்துக்குவோம். போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து கீரையை வந்து மூடி வச்சு எப்போவுமே வேக வைக்காதீங்க. குக்கர்லேயும் வேக வைக்காதீங்க. இப்படியே நம்ம வேகட்டும். இது ஒரு பத்து நிமிஷம் வந்து நம்மளுக்கு வெந்து வரணும். கழனி தண்ணி இதெல்லாம் ஊற்றியாச்சு. கீரை இந்த பருப்பு இதெல்லாம் வேகட்டும். ஒரு பத்து நிமிஷமாச்சு வேகணும் கீரை. நம்ம மூடியும் போடக்கூடாது. வேகட்டும், அப்படியே வேகட்டும். வெந்தோன்னு பார்ப்போம். வெந்து வந்துருச்சு பாருங்கள். நல்லா ஒரு பத்து நிமிஷம் இதை நான் வேக விட்டேன். பாசிப்பருப்பை நீங்கள் ஊற போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து சீக்கிரம் வேகும். நல்லாவே வெந்து வந்துருச்சு. இந்த சாறை வந்து இந்த சாறு இருக்குல்ல, இந்த சாறை வந்து நம்ம சாதத்தில் பிணைஞ்சு சாப்பிட்டோம்னா வயிற்றுப்புண் அல்சல் ரொம்ப உள்ளவங்களுக்கு கை கண்ட மருந்தாக இருக்கும். அடுத்தது நான் வந்து இதுதான் ரொம்ப முக்கியமே. நான் ஒரு அரை மூடி தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம் அதில். இது நம்ம தேங்காய் சே சேர்க்கும் போது இன்னும் நம்மளுக்கு வந்து இந்த கீரை கூட்டு வந்து இன்னும் நம்மளுக்கு டேஸ்ட்டு கிடைக்கும். இது சூப்பாகவும் குடிக்கலாம், சாதத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்லாம், நம்ம விருப்பம்தான். என்ன வேண்டாலும் நம்ம வந்து எப்படி வேண்டாலும் நம்ம வந்து இதை சாப்பிட்டுக்கலாம். இந்த சூப்பை வந்து நம்ம இப்போ எடுத்து குடிச்சோன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவே இருக்கும் நம்மளுக்கு. அவ்வளோ ஒரு ருசியாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கீரை சூப்பை நம்ம எடுத்து இப்போ நம்ம குடித்தோம்னா சாதத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டாலும் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும் நமக்கு. இதே மாதிரி நீங்களும் மறக்காமல் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் S T M VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye friends.